அனைவருக்கும் வணக்கம். அமாவாசை நாட்களில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, காகத்திற்கு உணவு வைக்கும்போது நாம் எப்படி வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தை அமாவாசை தினத்தில் காகத்திற்கு பலரும் உணவு வைத்து அதை சாப்பிட்ட பின்னரே வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிட்டு விரதத்தை முடிப்பாங்க. அப்படி காகங்கள் சாதத்தை எடுத்துக்கொண்டால் முன்னோர்களின் ஆசை கிடைக்கிறது என்பது அவர்களின் நம்பிக்கை. அமாவாசை அன்று சமைக்கும் உணவு படையல் வைத்து நாம் முன்னோர்களுக்கு கொடுப்பதாக நினைத்து காகத்திற்கு வைத்து வருகிறோம். எனவே இந்த சாப்பாட்டில் கீரை, காய், கிழங்கு போன்ற 3 பொருட்களுமே சமைக்க வேண்டும். அதில் மிகவும் முக்கியமானது வாழைக்காய். ஏனெனில் முன்னோர்களின் அருளால் நம் குலமும் சன்னதிகளும் வாழையடி வாழையாக தழைக்க வேண்டும் என்பதற்காக தான் வாழைக்காயை தவறாமல் சமைக்கிறோம். முன்னோர்கள் இறந்த தேதி ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மாகல்ய அமாவாசை வழிபாட்டில் காகத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு உணவு அளிப்பதற்கு காரணம் இதுதான். பித்ரு பூஜை செய்து காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது நாம் குளித்துவிட்டு தான் செய்ய வேண்டும். முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதன் மூலம் செய்வினை கோளாறுகள் நம் வீட்டு பக்கம் எட்டி பார்க்காது. தீராத கடன் தொல்லைகள் தீரும். யமனும் சனியும் சகோதரர்களாவர். அதனால நாம் காகத்திற்கு உணவிடுவதால் இருவரும் ஒரே சமயத்தில் திருப்தி அடைவாங்க. இதனால் அமாவாசை தினத்தன்று காகைகளை வழிபடுவதால் சனி பகவான் திருப்திப்படுத்தியும் நம்முடைய பாவங்கள் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. தை அமாவாசை தினமான நம்ம வீட்டில் சமைக்கும் உணவுகளை முன்னோருக்கு படையலிட்டு காகத்திற்கு வைத்து வழிபடுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசல்ல இருக்கும் என்று யமனின் தூதுவனான காகத்திற்கு சாதம் வைப்பதால் நம்முடைய முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை தினத்தில் இது போல செய்து வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை நாட்களில் நம்ம விரதம் மேற்கொண்டு மதியம் இலையில் சாப்பிட வேண்டும். காகத்திற்கு உணவு வைத்த பின்னரே நாம் சாப்பிட வேண்டும். அமாவாசை நாட்களில் நாம் செய்யும் ஒவ்வொரு வழிபாடுமே நம்முடைய முன்னோர்களுக்கு போய் சேரும். அவர்களுக்கு சேரும் புண்ணியம் யாவும் நமக்கு வந்து சேரும். நமக்கு மட்டுமின்றி நம்முடைய சன்னதிகளுக்கும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. இது போல் அமாவாசையில் விரதம் இருந்து வழிபடுவது ரொம்பவே நல்லது. அமாவாசை நாட்களில் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
காரணம், நமக்கு நிலவு ஒளியானது முழுமையாக மறைந்திருக்கும். மனோகாரனான நிலவு வெளிச்சம் இல்லாத சமயத்தில் நம்முடைய மனதுக்கு குழப்பம் நிலையில இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதனால தான் அமாவாசையில் இருட்டில் நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வுக்கான ஒரு பரிகாரத்தையும் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்காங்க. அமாவாசை இரவு இருள விளக்கு வெளிச்சத்தில் அமர்ந்து நம்முடைய பிரபஞ்சத்தில் வைக்கும் வேண்டுதல்கள் உடனடியாக பலிக்கும். அதற்கு நாம் அமாவாசை இரவு ஒரு விளக்கை ஏற்றி வைத்து நம்முடைய பிரச்சனைகளை சொல்லி இறைவனிடம் முறையிட வேணும். அமாவாசை இரவு ஏற்ற வேண்டிய அந்த விளக்கை நம்ம ஆன்மீக ரீதியாக செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இரவு 8 மணிக்கு அமாவாசை திதியானது பிறந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் விளக்கேற்றி வழிபடுவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை விரதம் இருப்பது ரொம்பவே முறையான ஒரு விரதம். அது மட்டும் இல்லாமல் வருடத்தில் எந்த ஒரு வழிபாட்டை வேணுமானாலும் நம்ம செய்யாமல் இருக்கலாம். முன்னோர் வழிபாட்டை ஒருபொழுதும் நம்ம செய்யாமல் இருக்கக்கூடாது என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மாதுர்காரனாகிய சந்திரனும் பிதுர்காரனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசையாக சொல்லப்படுது. இந்த தினத்துல மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கு விரதம் இருந்து திதி தர்ப்பணம் கொடுக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முன்னோர் வழிபாட்டில் காகத்திற்கு நாம் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். மகள்ய அமாவாசை மட்டுமல்ல, தை அமாவாசையிலும் இது போல செய்து வருவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நம் பித்ருகள் சக்தி நிறைந்தவர்கள். அவர்கள் ஆசீர்வதித்தால் புண்ணியமும் செல்வமும் நமக்கு கிடைக்கும். எனவே நம்முடைய வீட்டில் காத்திருக்கக்கூடிய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். காலை 6:30 மணிக்கு தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. அப்படி கொடுக்க முடியாதவர்கள் சூரியன் மறைவதற்குள் தர்ப்பணத்தை கொடுக்கலாம். ராகு காலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்திற்கு பொருந்தாது. மதிய வேளை தர்ப்பணம் செய்ய மிகவும் உகந்ததாக சொல்லப்படுது. இந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கும்போது நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தீரும். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய கோத்திரம், குலதெய்வம், 3 தலைமுறைகளுடைய பெயர்களை நாம் தர்ப்பணம் கொடுக்கும்போது சொல்ல வேண்டும். அமாவாசை நாட்களில் யாரெல்லாம் பித்ருகள் என சொல்லப்படும் முன்னோர்களையும் பெற்றோர்களையும் முறையாக வழிபட்டு வணங்கி ஆதரிக்கிறார்களோ அதனால் கிடைக்கும் பலன்கள் மொத்தமும் அவர்களுக்கு மட்டுமின்றி அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் போய் சேரும் என்பது தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை நாட்களில் பெற்றோர் இல்லாத கணவன் விரதம் இருக்கலாம். அதே சமயம் கணவன் விரதம் இருக்கிறார் என்பதால் மனைவி விரதம் இருக்கக்கூடாது. அமாவாசை படையல் உணவுகளை காகத்திற்கு படைப்பதும் முன்னோர்களுக்கும் படைப்பதும் இது போல செய்து வருவது நம்முடைய பாவங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை நாட்களில் காலையில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். காலை உணவு எடுத்துக்கொள்ளாமல் விரதம் இருக்க வேண்டும். பின்னர் மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகளை இலையில் வைத்து அவர்களின் படங்களுக்கு பூக்களிட்டு குடும்பத்துடன் வணங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு சமைத்த உணவு அதிலிருந்து கொஞ்சம் எடுத்து வழங்க வேண்டும். இதன் பின்னர் இலையில் உணவு சாப்பிட வேண்டும். முக்கியமாக முன்னோரை நினைத்து 4 பேருக்காவது நம்ம தானம் செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
அமாவாசை நாட்களில் இது போல் செய்து வருவது நம்முடைய 7 தலைமுறை பாவம் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக அமாவாசை அன்று ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று நீராடி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். ராகு காலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்திற்கு பொருந்தாது. மதிய வேளை தர்ப்பணம் செய்ய மிகவும் உகந்தது அப்படின்னு சொல்லப்படுது. தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களுடைய கோத்திரம், குலதெய்வம், 3 தலைமுறைகளின் பெயர்களை நாம் அறிந்து கொள்வது ரொம்பவே நல்லது. தர்ப்பணம் செய்த பிறகு வீட்டிற்கு திரும்பி வந்து மறைந்த முன்னோர்களின் படத்தை சுத்தம் செய்து வடகிழக்கு திசையில் வைத்து தெற்கு பார்த்து வைத்து நாம் சந்தனம் குங்குமம் இட்டு துளசி மாலை சாத்த வேண்டும். முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை வைத்து குத்துவிளக்கு ஏற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு பிடித்தமான இனிப்பு, காரம், பல வகைகள் படைக்க வேண்டும். தலைவாழை இலையில் படையலிட்டு வணங்க வேண்டும். கோதுமை தவிடு, அகத்திக்கீரை போன்றவற்றை பசுவிற்கு தானமாக கொடுப்பது ரொம்பவே நல்லது. பொதுவாக அமாவாசை தினத்தில் செய்யும் உணவுகளில் வெங்காயம், பூண்டு ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது. தர்ப்பணம் செய்யும்போது கருப்பு எல்லை மற்றவர்களிடமிருந்து நம்ம கடனாக வாங்கக்கூடாது. இதுபோல் செய்து வருவதன் மூலம் கட்டாயம் நமக்கு முன்னோர்களின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக தமிழகத்தில் தெற்கு பகுதியில் அமாவாசை நல்ல ஒரு நாளாக பலரும் கருதுவது கிடையாது. காரணம், அன்று முன்னோர்களுக்காக தர்ப்பணம் கொடுப்பதால் அந்த நாட்களில் சுப காரியங்களை செய்யக்கூடாது என்பது அவர்களின் எண்ணம். ஆனால் வடக்கு பகுதியில் இப்படி யாரும் கருதுவது கிடையாது. நிறைந்த அமாவாசை நாட்களில் கடை திறந்திருக்கிறேன், புதிய வண்டி வாங்கியிருக்கிறேன், நிலம் பத்திரம் செய்திருக்கிறேன் என்று கூறுபவர்களையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக அமாவாசை நாளை நல்ல நாள் என்று பலரும் ஏற்றுக்கொள்வது இல்லை. அமாவாசை சுப நாளா அல்லது அசுப நாளா என்பது கருத்து மக்களிடையே பரவி வருது. அமாவாசை தினத்தில் சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வராங்க. அதாவது ஒன்றை ஒன்று சந்தித்து கொண்டு இருக்காங்க. அன்று முன்னோர்களுக்கு புண்ணிய லோகத்தில் இருந்து பூமிக்கு வருவதாகும். தங்களது தலைமுறைகளை சூட்சமமான முறையில் கண்காணிக்கிறாங்க. அதாவது வாரிசுகள் துவங்கும் காரியங்கள் கரிசனத்தோடு பார்க்கறாங்க, ஆசீர்வதிக்கவும் செய்கிறாங்க. இப்படி பிதுர் தேவதைகள் என்று முன்னோர்கள் வழிபட்டு அவர்களுக்கு மரியாதை செய்து அமாவாசை தினத்தில் புதிய காரியங்களை துவங்கலாம். நிச்சயம் நல்லதே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அன்று நற்காரியங்களை செய்வதால் தீங்கு ஏற்படாது. முன்னோர்கள் பூமிக்கு வரும் தினம் என்பதால் அதுவே நல்ல நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தை, ஆடி, புரட்டாசி, மாசி அமாவாசை தினங்கள் மிகவும் சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்படுது. முன்னோர் வழிபாட்டுக்கு மிகவும் ஒரு சிறந்த நாளாக கருதப்படுது. இந்த மகத்துவம் பொருந்தும் அமாவாசை அன்று நாம் உலக இயக்கும் சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் சேர்வதால் காந்த சக்தி ஏற்படுகிறதாகவும் அமாவாசை அன்று மாமிச ஆகாரம் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, அமாவாசை நாட்களில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.